வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கர்நாடகாவில் பரபரப்பு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேர்தல் நடக்கும்போது இரண்டு முதல்வர்களை கைது செய்துதான் முதல் தடவை. அதே போல் கர்நாடகாவில் இன்னும் ரெண்டு நாளில் தேர்தல். இன்னைக்கு திடீரென சித்தராமையா நடத்திய போராட்டம் இது அங்கே இருக்கக்கூடிய மக்களால் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. அரசியல் மிக மிக அனுபவமுள்ள சித்தராமையா இன்னைக்கு ஆடிய கேம் வந்து என்னதான் டி கே சிவகுமார் கேம் விளாண்டாலும் இன்னைக்கு சித்தராமையா ஆடிய கேம் தான் சூப்பரான கேம்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு அவர் முன்னெடுத்த போராட்டம், நேற்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருது. என்ன வழக்குன்னா, கர்நாடக அரசு வந்து இப்போ எங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் கோடி வரணும், முதல் தவணையாக பதினெட்டாயிரம் கோடி வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை நாங்கள் கொடுத்துட்றோம், இந்த வழக்கு வந்து இப்போ விவாதம் பண்ண வேணாம்னு சொன்னார். கபில் சிபல் அதை ஏற்றுக்கிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயம் இன்னைக்கு பெருவாரியான மக்கள்கிட்ட போய் சேராது. ஏன்னா பிஜேபி வந்து வெவ்வேறு விஷயத்தை முஸ்லீமு அப்படி இப்படின்னு மோடி வேகப்பட்ட விஷயம் பண்ணுறாரு. அப்போ மக்களுடைய பார்வைக்கு இந்த விஷயம் போகணும். அப்போ என்ன பண்ணலாம், இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் விதான் சௌதாக்கு முன்னாடி. இன்னைக்கு நீங்கள் கர்நாடகாவில் யாரை கேட்டாலுமே முதல் பேசுகிற விதியும் ஒரு முதலமைச்சரே ஒரு ஆர்ப்பாட்டம், அதுவும் தேர்தலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பே. உடனே பிஜேபி இந்த கதறதை பார்க்குறோம் நம்ம. ஏன்னா இன்றைக்கி வந்து தேஜஸ்வி சூர்யாக்காக அண்ணாமலையெல்லாம் பிரச்சாரம் பண்ணுற அங்கே இருக்கவங்களே இது வந்து தப்பு, இது ஒரு முதலமைச்சரே போராட்டத்தில் ஈடுபடலாமா அப்படின்னு கண்டன குரல்கள் இருந்தாலும் பிஜேபியை அடிக்கடி உதைக்குவது அவ்வளோதான் அப்படிங்கிற நம்ம வேண்டிப்பட்ட நண்பரை கேட்டால், ஆமாங்க சித்தராமையா அப்படி தான் பண்ணுவார், நீங்கள் பண்ணுறீங்கல்ல அவங்க அப்படி தான் பண்ணுவார். இன்னைக்கு பிரியங்கா காந்தியோடைய கூட்டம் சரியான கூட்டம். அதாவது எப்படி சொல்கிறதுனா, நம்ம இவர் அமித்ஷா வரும்போது கோபேக் அமித்ஷா அப்படிங்கிறதுக்காக எல்லாம் தயாராகிட்டாங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, அந்த ஒரு பாதிக்கப்பட்ட லவ் ஜிகாத்லாம் சொன்னாங்கல்ல, அவங்ககிட்ட சித்தராமையா பேசிட்டார். பேசி அவங்க அப்பாட்ட பாருங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து சிபிஐட்ட கொண்டு போயிட்டோம், உங்களுக்கு நாங்கள் துணை நிற்போம். இந்த லவ் ஜிகாத் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி இன்னைக்கு பிஜேபி பிரச்சாரம் பண்ணுச்சு. ஆனால் தொடர்ச்சியாக பிரச்சாரம் என்னன்னா, ஒரு வருஷத்தில் இந்த ஆட்சி வந்து அவ்வளோ கெட்ட பேரை சம்பாதிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி சித்தராமையாவுடைய ஒரே ஒரு போராட்டம், அவர் என்ன சொன்னார், கரெக்டாக அவருக்கு ஏற்ற மாதிரி சு உச்சநீதிமன்றத்தில் அமைஞ்சதுங்க. இதுதான் பெரிய விஷயம். அதை மெட்டீரியல் ஆக்கிட்டார். உச்ச நம்ம சொன்னோம், நீங்கள் வேணால் பாருங்கள், நம்ம வீ நம்ம பதிவை பாருங்களேன். நம்ம சொன்னோம் அன்றைக்கி வெ வெங்கட்ரமணி சொல்லும் போதே நம்ம சொன்னோம், பாருங்கள் கர்நாடக அரசுக்கு சூப்பர் மேட்ரு கிடச்சிருச்சு. அந்த பொண்ணு விஷயத்தை வச்சு இவங்க தேவையில்லாமல் அரசியல் பண்ணுறாங்க, மத விஷயம், இதை வச்சு இவர் அடிப்பாருன்னு. சரியாக இதை வந்து அறிக்கை விட்டுருந்தா கூட பெரிய அளவுக்கு எடுபட்டிருக்காதுங்க. இன்றைக்கி அவர் நடத்திய போராட்டம் அது ஒரு முதலமைச்சரே நடத்திய போராட்டம். எதற்கு பாருங்க, நம்ம வெள்ள நிவாரணம் கேட்டோம், கொடுக்கல. ஆனால் தொடர்ந்து இவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அதெல்லாம் கொடுக்க முடியாது, பேரிடர் நிவாரண நிதி அப்படிங்கிறத நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி நம்ம கேட்கல. பேரிடர் நிவாரண நிதி கொடுக்காதனால நமக்கு இரநூத்தி நாற்பது தாலுகா இருக்குது, இரநூத்தி இருபத்தொன்று பஞ்சாயத்தில் இருக்குது. பெங்களூரில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு. அந்த குடிநீர் தட்டுப்பாடையும் நாங்கள் எவ்வளோ மேக்கப் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஃபண்டே கொடுக்காம நாங்கள் எப்படி நடத்துறது? மேகதாதுக்கு அணை கட்டுற விஷயத்துலையும் ரெட்டை வேடம் போடுது அப்படின்னு பொழந்து தள்ளிட்டார். இப்போ மக்கள்கிட்ட தேர்தலில் நம்ம ஏற்கனவே சொன்னோம், தேர்தலில் முதல்ல ஒரு ரெண்டு மூணு நாள் கூட பெரிய மாற்றம் இருக்கும். இன்றைக்கி கர்நாடகா மக்கள் என்ன நினைப்பாங்க? பா சித்தராமையா கரெக்டாக தானேப்பா சொல்கிறாரு, அவர் கேட்டிருக்காரு பணம், அவன் கொடுத்துட்டேன்னா யார் சென்ட்ரல் கூட அப்படி தானே பேசுவாங்க, கலோக்கியா கொடுத்துட்டேன்னு சொன்னாங்க. திடீர்னு உச்சநீதிமன்றத்தில் போய் நாங்கள் கொடுத்துட்றோங்கிறாங்க. ஓ, அப்போ நீங்கள் செட்டிங்க கொடுக்கவே இல்லையா பணம்? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இப்போ என்ன சிக்கலாகுது? அங்கே கர்நாடகா மக்கள் கொஞ்சம் உணர்வுபூர்வமான மக்கள். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலே எடுத்துக்குவாங்க, இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி சொல்லணும்னு நீங்கள் உண்மையிலேயே எதிர்பார்க்கல. இவங்க அவங்க என்ன நினச்சாங்க, நீங்கள் உச்சநீதிமன்றத்தை கூட ரொம்ப கவனமாக இருக்கணும், பிஜேபி எவ்வளோ கிளவராக பண்ணுவாங்கன்ட்டு. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருது. வழக்கு வந்தவொடனே இல்லை இல்லைங்க நாங்கள் வந்து கொஞ்ச நாள் ஆகும் கொடுக்கறதுக்கு அப்படின்னா கபில் சிபல் ஏதாவது பேசுவார். அப்போ உச்சநீதிமன்றம் கேட்கும், என்னங்க அது ஒரு கவர்மெண்ட் வந்து பணம் கேட்டுட்டு இருக்குது, ஏன் ஏன் கொடுக்க மாட்டேன்னு கேட்கும். இந்த மாதிரி விவாதங்கள் நடந்தால் அது தேசிய லெவலில் பெரிய நியூஸ் ஆயிரும். அந்த விவாதமே வரக்கூடாது. போனவொடனே ஐயா ஆமாம் ஏன் தப்பு பண்ணிட்டேன், பண்ணி கொடுத்துட்றேன், முடிஞ்ச கதை வேக வேகமாக முடிச்சு போயிடுறது. உண்மையிலேயே சொல்லணும்னா இந்த விஷயத்தை சித்தராமையா அருமையாக கையாண்டார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னைக்கு கர்நாடகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு என்ன, இதுதாங்க இஷ்யூ. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. கர்நாடகத்தில் இன்னைக்கு இவர் பண்ண விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வேண்டிப்பட்டவங்க கேட்டால் அருமையாக ஸ்கோர் பண்ணிட்டாரு. இந்த மக்கள் மக்கள்கிட்ட இது எடுபடுங்க. வெள்ளிக்கிழமை தேர்தலுங்க, இன்றைக்கி என்னங்க, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்க, இன்னும் ஒரு நாள் தாங்க இருக்குது, நாளைக்கு ஒரு நாள் தான். நீங்கள் நாளைக்கு ஒரு நாள் என்ன பண்ணிடுவீங்க? நீங்கள் பணம் கொடுத்தீங்களா இல்லையான்னு இப்போ அவங்க கேள்வி கேட்குற மற்ற எல்லாத்தையும் விட்டுருங்க. முஸ்லீம் அதெல்லாம் முஸ்லீம்லாம் விடுப்பா, முதல்ல நீ பணம் கொடுத்தியா இல்லையா? கொடுக்கல. அப்போ நீ வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் பண்ண மாட்டேற, உன் கவர்மெண்ட் எனக்கு தேவையில்லை, மக்களே பாருங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, முடிஞ்சது கதை. இதான் தேர்தல் எதிரொலிக்கும். அழகாக அற்புதமாக கடைசி நேரத்தில் பக்காவாக பண்ணிட்டார். இன்னும் குறிப்பாக இந்த விஷயத்துக்கு அவர் இன்றைக்கி போராட்டமே பண்ணியிருக்க வேணாம். ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க, வெங்கட்ரமணி என்ன சொன்னார், ஐயா நான் கொடுத்துட்றேங்கிறாங்க. கொடுத்துட்றேன்னு சொன்னதுக்கப்புறம் ஏன் சித்தராமையா போராட்டம் பண்ணுறாரு அப்படின்னு பிஜேபிக்கு உள்ளுக்குள்ளே இப்போ இருக்கும். ஆனால் என்னென்னா நீங்கள் மட்டும் மெட்டீரியல் ஆக்கலாம், அவர் மெட்டீரியல் ஆக்க மாட்டாரா? நீங்கள் கொடுத்துட்டு கொடுக்குறேன்னு சொன்னதை அவர் உறுதிப்படுத்துறாரு. பாருங்க கொடுக்குறேன்னு சொன்னாங்க, எப்போ கொடுக்குறாங்க, இப்போ என்ன கேட்குறாங்க, எப்போ கொடுப்பீங்க? ஏற்கனவே சொம்பு போராட்டம், இப்போ எப்போ கொடுப்பீங்கிற போராட்டம். மக்கள் மறுபடியும் இப்போ என்ன பிரச்சாரம் காங்கிரஸ்காரங்க பண்ணிட்டு இருக்காங்க, ஐயா பாருங்க நான் வரல, நம்ம பிஜேபி எந்த விரட்டி அடித்தாதான் மேலே நம்ம ஆட்சி வந்தால் தான் நமக்கு தேவையானது கொடுக்கும், நான் வாங்கி தருவேன். இன்னும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸ் ஆட்சி வந்தால் மேகதாது அணை கட்டப்படும். டி கே சிவகுமார் தானே சொல்கிறார், நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் வெளிப்படையாக சொல்கிறாரே. இவ்வளவு தகுதி. இன்னொன்று குடிநீர் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை என் சொந்த செலவிலேயே நான் தீர்த்து வைக்கிறேன். பிஜேபி இருக்கனால நிறைய பிரச்சனை நமக்கு பண்ணுறாங்க. இவ்வளவு விஷயங்கள் பார்க்கும்போது கர்நாடகத்தில் பெரிய ஸ்வீப் காங்கிரஸுக்கு உணரலாம். ஏன் நம்ம சூரத்தை பற்றி பேசல நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒன்றே ஒன்று தான், சூரத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வேட்பாளர் அந்த ரெண்டு பேர் வந்து அவருக்கு வந்து நாமினேஷன் பண்ணவங்க வரல. நம்ம தான் முதல்ல அந்த பதிவு போட்டோம். இந்த சூரத் மேட்டரை நம்ம நீங்கள் யூடியூப் எந்த யூடியூப் வேணால் பாருங்கள், முதல்ல நம்ம தான் போட்டோம் இதை. ஏன்னா முதல்ல நமக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, காங்கிரஸ்காரங்களுடைய ரெண்டு பேர் அப்ஸ்காட் ஆகிட்டாங்க. நாங்கள் தொடர்பு எல்லைக்கு அப்பயே நம்ம சொன்னோம், தொடர்பு எல்லைக்கு வெளியெல்லாம் இல்லை, இது உள்குத்து பாருங்கள், இந்த மாதிரி ஆக போகுது, உடைய போகுது மேட்ரு அப்படின்னும். ஆனால் இந்த மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியெலாம் வாபஸ் ஆகணும் நம்ம நினைக்கல, சுயேட்சை வாபஸ் ஆகணும் நம்ம நினைக்கல, காங்கிரஸை மட்டும் டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்கன்னு நினச்சோம். இன்னொன்றுங்க, காங்கிரஸ்காரங்க உண்மையில நம்ம இமாச்சல பிரதேசத்துலேயே தான் கேட்டோம். இமாச்சல பிரதேச முதலமைச்சர் எம்பி சீட்டை விட்டார் பாருங்க ராஜ்யசபா. அப்பயே கேட்டோம், இவரெல்லாம் முதலமைச்சரா? ஏங்க டி கே சிவகுமார் பிஜேபியில் இருக்க ஆளை தூக்கிட்டு வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட வைக்கிறார், இவர் சூ சூப்பரான துணை முதல்வராக இமாச்சல பிரதேசத்தில் முதல்வர். நீங்கள் முதலமைச்சராக இருக்கீங்க, அங்கே பிஜேபி ஜெயிக்குதுங்க, உங்களெல்லாம் உடனே மாற்றுருங்க. அவரெல்லாம் இருக்கிறது வேஸ்ட். இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான். கமல்நாத் வந்து இவர் அகிலேஷ்க்கு சீட்டு கொடுக்காம கவுத்து விட்டார்ல, அந்த கதை தான். அவர் தூக்கினாங்களா, அந்த மாதிரி தூக்கி விட்டுருங்க. இனிமேல் காங்கிரஸ் கட்சி தயவுதாசனே பார்க்கக்கூடாது. இதில் வந்து அவங்க மேலே குறை ஒரு பாரல, நமக்கு ஒரு பாரல. காங்கிரஸ் தப்புங்க. ரெண்டு பேரும் எப்படிங்க நீங்கள் நீங்கள் ஒருத்தரை கூப்பிட்டு போகிறீங்க வேட்பு மனு உங்களுக்கு முன்மொழியறதுக்கு, அவங்க வெளியில் போயிட்டாங்கன்னா எப்படி அப்ஸ்காண்ட் எப்படிங்க ஆனாங்க? இன்னொன்று கூட்டு போனது யாருன்னா, ஒருத்தர் பெரியப்பா பையன், இன்னொருத்தர் சித்தப்பா பையன். உங்கள் சொந்தக்காரங்க ரெண்டு பேர் அப்ஸ்காண்டு. ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொல்கிறாரு, தேர்தல் அதிகாரி நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு. இது உள்கூத்து தான், மறுக்கலை. பிஜேபி தெளிவாக தான் பண்ணுறாங்க. நீங்கள் ஏன் இடம் கொடுக்குறீங்க, நீங்கள் ஏன் தூக்கிட்டு? ஏங்க பிஜேபி தான் மோசமான ஆளுங்கன்னு தெரியும், நீங்கள் உஷாராக இருக்க வேணாம். இப்போ டி கே சிவகுமாரில் எப்படி இருக்கார், அந்த மாதிரி இருக்க வேணாம். நீங்கள் ஏன் ஏமாறுறீங்க? இதுக்கு வந்து சூரத்தில் திடீரென மோடி மோடி இப்படி தான் பண்ணுவார் சார், நீங்கள் தான் சார் எதிர்கொள்ளணும், நீங்கள் மோடி பண்ணிட்டார் மோடி பண்ணிட்டார் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் புத்திசாலி இருந்தால் தான் மோடி இதையும் பண்ணுவார், இதுக்கு மேலேயும் பண்ணுவார். இப்போ அழகாக வந்து கர்நாடகா தொடர்ந்து நம்ம சொன்னோம்ல, நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயம் நீங்கள் பண்ணலாங்க, எல்லாம் பண்ணலாங்க. ஆனாலும் ஒரு பெரிய இடி உங்களுக்காக காத்திருக்கு. நீங்கள் வாழ்க்கையில் என்ன வேணால் பண்ணுங்கள், எவ்வளோ புத்தாலித்தனமாக இருங்க, நீங்கள் எவ்வளோ ரொம்ப மூலக்காரனாக இருங்க, கடைசி நேரத்தில் உங்களுக்கே அறியாமல் ஒரு இடி வரும். அதான் விதிங்கிறாங்க, நமக்கு அது சொல்ல தோணல. ஆனாலும் இன்றைக்கி பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு மரண அடியை கொடுக்கறதுக்கு இந்திய மக்கள் திரண்டு எந்த ஸ்டேட்டை சொல்லுங்கள், ஹரியானாவில் நம்ம பிரச்சனை நம்ம போட்டோம், மகாராஷ்டிராவில் போன தேர்தல் மாதிரி வர முடியாது, பீகாரில் மொத்தமாக அவுட்டாக போகுது, யூபி யூபிங்கிறாங்க, எழுதி வச்சுக்காங்க, யூபியில் முப்பது சீட்டுக்கு மேலே ஜெயிக்க முடியாது. யூபியில் வேற எந்த சீட்டில் வருவீங்க? Tamil Nadu out, Telangana out, Karnataka out, ஆந்திராவில் திடீர்னு சிரஞ்சீவி ஆதரவு கொடுக்குறாங்க. ஏற்கனவே சிரஞ்சீவி தனியாக கட்சி ஆரம்பிச்சு தோற்று போனார். அப்படி இருக்கும்போது இவர் ஏற்கனவே ஆறு சீட்டு தான் பிஜேபி நிற்குது, அங்கேயும் பிஜேபி அவுட் ஆக போகுது. கேரளா சுத்தமாக சுத்தமாக முடிஞ்சு போச்சு. மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் பெருசாக நினச்சிட்டு இருக்கீங்க. மத்திய பிரதேசத்தில் ஏற்கனவே வந்துட்டீங்க, அதை வந்து கீழே இறங்கி ஆகணும். ராஜஸ்தானில் கீழே இறங்கி ஆகணும், சத்தீஸ்கரில் கீழே இறங்கி ஆகணும். ஏற்கனவே நீங்கள் எல்லாம் உயரத்துக்கு போயிட்டீங்க. காஷ்மீர் சொல்லவே தேவையில்லை, நீங்கள் வர மாட்டீங்க. சொல்லுங்கள், இதுக்கு மேலே எந்த ஸ்டேட்டில் நீங்கள் வந்து பெரிய லெவலில் பண்ண போகிறீங்க? மேற்கு வங்காளத்தில் மேற்கு வங்காளத்தில் போன தடவை வந்ததே வரட்டும், அப்படியே பார்த்தாலும் இரநூறு கீழே தாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, பிஜேபி வரக்கூடிய தேர்தலில் என்ன நிலைமைக்காக போகுது. இவர் பேசிய பேச்சுக்கள். இன்னொன்று சொல்கிறோம், பிரதமர் மோடி வந்து முதல் நாள் வந்து முஸ்லீம்கள் முஸ்லீம்கள்னு சொன்னாரா? அடுத்த நாள் என்ன சொன்னார்? முஸ்லீம் பெண்களுக்காக நான் ரொம்ப உழைக்கிறேன், ஏன்னா தலாக்கெல்லாம் நீக்கிட்டேன்னாரு. அப்புறம் வேறு நான் சவுதி இளவரசர்ட்டெல்லாம் பேசினார். இன்றைக்கி எதுக்கு மறுபடியும் யோகி சொல்கிறாரு? ஆமாம், முஸ்லீம்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீட்டை தூக்கி முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்க, அப்புறம் மதரசாவை கொண்டு வந்துருவாங்க, அதாவது முஸ்லீம் சரியத் சட்டம் வந்து இந்த நாட்டில் ஆளும், அம்பேத்கர் சட்டம் ஆளாது. பச்சை பொய்ய சொல்கிறார். உண்மையிலேயே வர யோகிலாம் சாமியார் உண்மையிலே நம்ம கேட்குறோம், சாமியார் முதல்ல சாமியாருக்கு ஆசையே இருக்கக்கூடாது. அவர் சாமியாரே இல்லை, அவர் எப்படி முதலமைச்சர் ஆவார்? முற்றும் திறந்தவர் தானே சாமியார். எனக்கு ஒன்றுமே புரியல. முற்றும் திறந்த வர சாமியாரா? சரி, அவர் ஏதோ சாமியார் ஆகிட்டு போகிறார், நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் பேசுகிற பேச்சு இப்படி ஒரு அனல் கக்கும் பேச்சை பேசுகிறாரு. இதையும் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பேச்சு அது? அம்பேத்கர் சொன்ன அரசியலமைப்பு சட்டத்தை மீறுறது நீங்களா இல்லை காங்கிரஸா? சொல்லுங்கள். காங்கிரஸ் அங்கே பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தது, என்ன பேச்சு பேசுகிறீங்க நீங்கள்? இப்போ நேற்று முதல் நாள் மோடி ஒன்று சொல்லுவார், அடுத்த நாள் அவர் அப்படியே மாற்றுவார், அடுத்த நாள் யோகி ஆரம்பிக்கிறார், யோகி நல்லதும்பார், அடுத்து அமித்ஷா பண்ணுவீங்க. என்னென்ன மோடி ஒரு முஸ்லீமுக்கு ஆதரவாக முதல்ல பேசுவார், உடனே யோகி அதெல்லாம் இல்லைங்க, சரியத் சட்டம் கொண்டு வருவாங்கிற இப்படி ஒரு என்ன வார்த்தை யூஸ் பண்ணலாம்? முதலமைச்சர்னு மரியாதையை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்படி ஒரு ஆளை நம்ம என்ன தான் பேசுறது? உண்மையிலேயே இவங்கெல்லாம் தெரிஞ்சுட்டு இங்கே ஆளுநர் மாதிரி கதை பொழுகுது. இவங்கெல்லாம் ஒன் முனிவர்களாலும் ரிஷிகளாலும் உலகம் இந்தியா படைக்கப்பட்டதுன்னு சொல்கிறார் நம்ம கவர்னர் ஆளுநர் ரவி அவர்கள். அப்போ உலகம்லாம் வேற எங்கே படைக்கப்பட்டது யோசிக்கிறார். ஆனால் உண்மையிலே ஆளுநர் கொஞ்ச நாள் வாயை மூடிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் வாயை திறந்தாருன்னா இருக்கிற பத்து ஓட்டு போயிரு, இனிமேல் பேச ஆரம்பிச்சிருவார். எலெக்ஷன் முடிஞ்சது இல்லை. நம்மை பொறுத்தவரையில் சித்தராமையா கலக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் வேணால் பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.